Investing வரும்போது பணம் முக்கியமே கிடையாது. பணங்கிறது வெறும் பீஸ் ஆஃப் பேப்பர் தான். ஒவ்வொரு நாளும் அதுக்கான மதிப்பு வந்து இறங்கிட்டே போயிருது. உண்மையான வெயிட்டேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அசட்ஸ் தான். ஒரு காலத்துல 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தான் மிகப்பெரிய அசட். உண்மையிலுமே அந்த அசட்ல போட்டு 15 வருஷம் 20 வருஷம் வெயிட் பண்ணுவீங்க மட்டும்தான் மிகப்பெரிய கோடீஸ்வரங்களா இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு கோடீஸ்வரன் கூப்பிடுறவங்க யாருமே கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சவங்க இல்ல, கோடிக்கணக்கான ரூபாயை அசட்ஸ்ல மேக் பண்ணுவீங்க தான் ரியல் எஸ்டேட்ல. ரியல் எஸ்டேட்டுக்கு அடுத்தது மிகப்பெரிய வெல்த் மேக்கிங் அசட்னு பாத்தீங்கன்னா அது ஈக்விட்டி மார்க்கெட் தான். ஈக்விட்டில இதே கதை தான். நீங்க 100 தடவை ரியல் எஸ்டேட்ல வந்து ஒரு லேண்டை வாங்கி வாங்கி வித்து லாபம் பண்ண முடியாது. உங்களுக்கே தெரியும் அது முட்டாள்தனம்ட்டு. ஈக்விட்டி மார்க்கெட்டும் அதே மாதிரி தான். நீங்க தினம் தினம் ஸ்டாக்கை வாங்கி வாங்கி வித்தெல்லாம் லாபம் பண்ண முடியாது. வாங்கி அவன் 10 வருஷம் 15 வருஷம் வச்சிருக்கிறவங்க தான் ஈக்விட்டியில மிகப்பெரிய வெல்த்தை மேக் பண்ண போறாங்க. ஸோ ரியல் எஸ்டேட்டோ ஈக்விட்டியோ லாங் டேர்ம்ல இருக்கிறவங்க தான் மிகப்பெரிய வெல்த்தை மேக் பண்றாங்க. நீங்க தினம் தினம் ட்ரேடிங் பண்ணி அதை மேக் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா எண்ட் ஆஃப் the டே ஒரு 5 வருஷம் 10 வருஷத்து பீரியட்ல பாத்தீங்கன்னா நீங்க போட்ட கேபிட்டல் இழக்கிறதுக்கு தான் நேரிடுமே தவிர நீங்க அசட் மேக் பண்ணதா இருக்கவே இருக்காது. ஏன்னா historically proven long term assets மட்டும்தான் மிகப்பெரிய வெல்த்தை மேக் பண்ணிருக்கு.
மேலும் விவரங்களுக்கு எங்களது SEBI பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.